இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது சர்வாங்க தகன பலியும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, தேசத்திற்காக ஜெபிப்பதற்கு முன்பதாக தாவீது சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. சர்வாங்க சர்வாங்க தகன பலி என்பது நம்மை முற்றிலுமாய் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து விடுகின்ற ஒரு காட்சியை குறிக்கிறது. சர்வாங்க தகன பலி செலுத்துகின்ற பொழுது அதை சந்து சந்தாய் துண்டு துண்டாய் வெட்டி செலுத்தப்படுகின்ற ஒரு பலி என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால், நான் தேசத்திற்காக ஜெபிப்பதற்கு முன்பதாக நம்மையே ஆண்டவருக்கென்று ஜீவ பலியாக, அல்லது நான் என்னையே ஆண்டவருக்கென்று சர்வாங்க தகன பலியாக முற்றிலும் அர்ப்பணித்து நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் நான் அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்களின் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஒரு மனிதன் அல்லது ஒரு கர்த்தருடைய சபை அல்லது ஒரு கர்த்தருடைய குடும்பம் ஜெபிப்பதற்கு முன்பதாக தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு விட்டு ஆண்டவருக்கு முன்பதாக தங்களை தாழ்த்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறார், தேசத்திற்கு சேமத்தை கொடுக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினைந்து எட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, செம்மையானவர்களின் ஜெபமோ கர்த்தருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்று மாலை ஏழு மணிக்கு நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பிலே நீ கர்த்தரோடு கூட இசைந்து கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து ஜெபிப்பதற்கு முன்பதாக கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும், நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. செம்மையாய் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக காணப்பட வேண்டும். எனவேதான் எசேக்கியா ராஜா சொன்னபோது, ஆண்டவரே, உமக்கு உம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்தேன், உம்முடைய பார்வைக்கு செம்மையாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பரிசுத்த மத்தேயு ஆலயத்தின் சபையாரே, இன்று மாலை நாம் தேசத்திற்காக ஜெபிக்க போகிறோம். தேசத்திற்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடி ஜெபிக்கின்ற பொழுது தேசத்திலே காணப்படுகிற ஒருவேளை பாவங்கள், அக்கிரமங்கள் பெருகிக் கொண்டிருக்கிற இந்த காட்சியை நாம் பார்த்து, ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கேளும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே இன்றைக்கு நாம் விழுந்து கிடக்க போகிறோம். மாலை ஆறு மணி முதல் சில மணி நேரங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க போகிறோம். இந்த காத்திருப்பதற்கு முன்பதாக நாம் நம்மையே முற்றிலுமாய் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். முற்றிலுமாய் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்வோம். நம்மை கர்த்தருக்கென்று நாம் அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னித்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அழிவுக்கு நேராய் ஓடிக்கொண்டிருக்கிற நம்முடைய தேசத்தை அழிவின் பாதையிலிருந்து அவர் திருப்ப போதுமானவராக இருக்கிறார். நாள்தோறும் பாவமும் அக்கிரமமும் பெருகிக் கொண்டிருக்கிற நம்முடைய தேசத்திலே ஆண்டவருடைய இரக்கம் காணும்படியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே பொல்லாதவர்களை ரட்சித்துக் கொள்ளும்படியாய் தேசத்தை காப்பாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருக்கு முன்பதாக நாம் விழுந்து கிடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். எனவேதான் நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்த வேண்டும், அவரை தேட வேண்டும், பொல்லாத வழிகளை விட்டுவிட வேண்டும். அப்படி என்றால் முற்றிலுமாய் சர்வாங்க தகன பலியாக நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்படி நான் என்னை கர்த்தருக்கென்று கொடுத்து விடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய தே ஜெபத்தை கேட்டு தேசத்திற்கு சேமத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அநேகர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் உங்களுடைய ஜெபம் போதுமானதாக காணப்படுகிறது. ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போவதில்லை என்ற வசனத்தின்படியே ஆண்டவரே எங்கள் தேசத்தின் மீது உம்முடைய கரம் நீட்டப்பட்டு இருக்கட்டும் என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி நம்மை தாழ்த்தி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் தேசத்திற்கு சேமத்தை கொடுக்கிறார், தேசத்திற்கு நன்மையை கொடுக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு இன்றைக்கு மாலையிலே நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே இன்னும் அதிகமாய் தாழ்த்தி தேசத்திற்காக ஜெபிப்போம். அழிவின் பாதையிலிருந்து தேசம் ரட்சிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.